Hey yo, dudes. São estas cenas que te fazem stress. Your belly up, y'all. Don't cream my jeans, y'all.
Aryan, Aryan please. Aryan,
Excuse me, you're holding in the wrong way.
Aryan, Aryan, Aryan.
Excuse me, I am Aryan. என்னப்பா நீ போர்டை கூட ஒழுங்கா பிடிக்க மாட்டியா? அதை இன்னொருத்தர் கற்றுக் கொடுக்கணுமா?
அது இருக்கட்டும், நான் தான் ஆலினால் அழகுராஜா.
ம்,
உங்களுக்கு நான் தான் PA cum driver cum cook cum roommate cum you are welcome.
thank you. போலாமா?
Yeah yes.
வா.
இங்க பாருங்க சார், இது சூப்பர் சிட்டி, ஆனா காஸ்ட்லி கண்ட்ரி. அரை ட்ரௌசர் போட்ட ஃபிகருங்க, அரை ட்ரௌசர் போட்ட சின்ன பசங்க, சும்மா ஹைட் ஹைட்டா டவரு, சும்மா ஃப்ளவர்ல பூத்து குலுங்குதுல்ல சார். இத பார்த்தா சும்மா அழகான சிட்டி.
நீ என்ன தமிழ்நாடா?
நான் இங்கிலீஷு, கர்நாடகா எல்லாமே தான் சார்.
தமிழ்நாட்டில் சென்னையா?
செம்ம ஆளு சார், நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க சார். மம்மி தமிழ், ஃபாதர் கன்னடா, என் ஒய்ஃபோ தங்கிலீஷு.
ஆ ஆ ம் ம் ஓ
பிறந்தது தமிழ்நாடு, வளர்ந்தது பெங்களூரு, வாழறது ஃபாரின்ல.
சூப்பர், கலக்கறியே நீ. ஆ,
என்ன சூப்பரா என்னவோ, என் லைஃபுக்கு ஐடென்டிட்டியே இல்லை. லாங்குவேஜ் என்னவோ ஃப்ரூட் மிக்ஸு, லைஃப் எல்லாம் வெக்ஸ் சார்.
ஏன் இவ்வளோ வெக்ஸ் ஆகுற? எல்லா மனுஷனுக்கும் ஒரு ஐடென்டிட்டி இருக்கும்.
சார் சூப்பரா சொன்னீங்க சார்.
ஆ யா.
இதான் சார் நம்ம காரு, வாங்க போலாம்.
ஓ போலாமா?
Hey yo, dudes. São estas cenas que te fazem stress. Your belly up, y'all. Cream my jeans, y'all.
தலைவா, இதுதான் நம்ம பாஸோட அகாடமி.
ஆஹா ஆ
வாங்க சார். ஹலோ
ஹலோ மேம்.
Hello, welcome.
வெள்ளக்காரி, எங்க நம்ம pass?
Is in the chamber.
நன்றி.
All right.
ஆமாம் மிஸ்டர் ஆலினால், ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் இருக்க இவ்வளோ குண்டா இருந்தா எப்படி?
அதெல்லாம் அப்படிதான், இதெல்லாம் நீங்க நோண்டிட்டு இருக்காதீங்க.
ம், இல்லை, நான் அப்படிலாம் பண்ணவே இல்லை.
வந்தோடனே நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. அட வாங்க சார்.
ஆ ஓகே, சரி போ.
சரி சரி வாங்க சார்.
உடம்பு நீ. ஆலினால், நம்ம ஊரில் உடம்பு தேய்க்கிற ப்ரஷ் இருக்கும்ல, அதே மாதிரி இருக்கு உங்கள் ஹேர் ஸ்டைல்.
ஆ,
ம், ஓ, பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது கூடவா
அது இந்த ஊர்ல நகத்தை தேக்கவும் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப பேசுறீங்க, பேசாம வாங்க.
அப்படிங்கிற? ம்,
இதான் பாஸோட chamber, mister Surendra Patel.
May come in sir?
Yeah, okay.
Hello mister Aryan, come in.
Thank you sir. Thank you, thank you so much
Welcome to my academy. 2 years international champion. I know very great coach. Mister Aryan எங்க அகாடமிக்கு வந்தது பெருமைப்பட வேண்டிய விஷயம்.
sir. நீங்கள் என்ன ரொம்ப புகழ்றீங்க.
இப்படி பேசுறது உங்களோட தன்னடக்கம். நீங்க வந்தது எங்களோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிச்சயமா ஹெல்ப்பா இருக்கும். ஆரியன், எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஆசை, என்னோட அகாடமிக்கு கோல்டு மெடல் வரணும். And that's my dream.
I'll try my best sir.
Don't call me sir, call by my name, Surendra Patil. Okay?
அது வேண்டாம் சார்.
ஏன்?
I am sorry, நான் உங்களை பாஸ்னே கூப்பிட்றேன்.
<laughs> சரி, ஓகே, உங்க இஷ்டம். உங்களோட ஸ்டே, ஃபுட் எல்லாமே இவர் பார்த்துப்பாரு.
Thank you boss. Excuse me, இன்னைக்கு உங்களை மாதிரியே ஒருத்தர் கார் ஓட்டிட்டு என்னை கூட்டிட்டு வந்தாரு. நீங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸா என்ன? அச்சாசலா இருக்கீங்க.
ஆக்சுவலி
நான் சொல்றேன். ஆபீஸ்ல ஆபீஸ் பாய், பாஸுக்கு நான் தான் டிரைவர், கெஸ்ட் ஹவுஸ்ல நான் தான் குக்கு, ஃப்ரண்ட் ஹவுஸ்ல நான் தான் cleaner. So my name is ஆலினால் ஆலினா Azhagar Raja.
Azhagaraj, Enough. ஆரியனை guest ஹவுஸுக்கு கூட்டிட்டு போ. இவரை நல்லா பார்த்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு. உன் லைஃப் ஹிஸ்டரி எல்லாத்தையும் இன்னொரு நாள் சொல்லிக்கோ. Okay Aryan, today you take rest.
Thank you.
I see you tomorrow.
Okay boss, thank you.
Good luck.
நம்மள அசிங்கப்படுத்திடுவாங்களே.
அதெல்லாம் கேட்டு வாங்கக்கூடாது, அவங்களாவே கொடுப்பாங்க. போங்க. பின்னாடி பார்த்த கண்ணாடி திரும்பி தான் நடக்கிறது.
அம்மா அத்தா மாரியத்தா, இவெல்லாம் நம்மள கலாய்க்கிறாரு.
போ.
வாங்க உள்ள வாங்க. இதுதான் கெஸ்ட் ஹவுஸ்.
அப்படியா? பார்த்தா அப்படி தெரியலையே. அப்படியும் வச்சுக்கோ.
காமெடி.
பியூட்டிஃபுல். இந்த அண்டர்வேர் உன்னோடதா என்ன?
அட ஆமா தலைவா, நம்ம தான் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆயிட்டோம்ல. க்ளோஸ்.
இதை நீ போட்டுக்கணும், சேருக்கு தேவையில்லை.
அட காய வச்சிருந்தப்பா.
அது அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு.
ரொம்ப குசுமுக்காரனா இருக்கானே.
ம் ம் குடிக்கிற பழக்கமும் இருக்கா?
சம்மர்ல கூலா இருக்கட்டும்னு வின்டர்ல ஹீட்டா இருக்கட்டும் தான்.
ரெய்னி சீசன்ல
ரெண்டே கட்டிங் கோவா பக்காடி அப்படிதான் வச்சுக்கத்தல.
ஜோக்க. இங்க பாராளினால் உன் பேர்ல ஆள் இருக்கட்டும், ஆனா இதுல பால் ஊத்தி லைட்டா குடி.
உங்களுக்கு பழக்கம் இல்லையா?
இல்ல
இந்த சொசைட்டில எந்த பழக்கமும் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் தலைவா. சரி வாங்க தலைவா.
எனக்கு தானே கஷ்டம், அதை நான் பாத்துக்கிறேன். வா.
நீங்களே போய்க்கிறீங்களா? ரொம்ப தான். பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு பொட்டிக்குன்னு வந்து விட்டா செங்கம். உண்மைய சொல்வேன், நல்லத செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும்.
தலைவரே, நான் சமையல் ரெடி பண்றேன், நீங்க ஃப்ரெஷ் ஆயிட்டு உடனே வாங்க.
Thank you brother.
அட விடு தலைவா.
Wow, beautiful,
பின்னாடி பாருங்க, இதுல 3000 பீப்புள் உட்காரலாம்.
awesome.
Tell me you like it.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாஸ். அதோட ட்ராக்ஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. இங்கே என்னெல்லாம் தேவைப்படுமோ எல்லாத்தையுமே ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கீங்க.
Yeah, okay.
In future இந்த அகாடமி வேர்ல்ட் லெவலில் பேர் வாங்க பாருங்க.
These are my students, Aryan.
Hi.
He's your new coach, Mr. Aryan. He's going to take care of you. Aryan, இவங்க எல்லாருமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான்.
Okay
இவங்க எல்லாரையும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டியது உங்களோட பொறுப்பு.
okay boss,
okay, gold medal கண்டிப்பாக கிடைக்கும்.
I'll try my level best.
All the best, Aryan.
Thank you boss.
Good luck.
Thanks. இதுக்காக தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், டெய்லி சீக்கிரமா வரணும், வார்ம் அப் பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் ரன் பண்ணணும். இல்லைன்னா இப்படி தான் ஆகும்.
Okay.
Come on come on, it's okay it's okay.
I'm sorry sir. I'm sorry.
ஆ, இங்கேயா? ஆங்கிள் வலிக்குதா?
Yeah.
இங்கே தானே? Yeah yeah, just wait just wait. Puneeth, இங்கே வாங்க, அதை கொடுங்க. ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான்.
Ouch.
அப்படி படு, ரிலாக்ஸ். ஆ, ஸ்ட்ரெச் பண்ணுறேன். ஆ ஆ, ஸ்ட்ரெச் பண்ண, இன்னும் பண்ண. Yes, okay, feeling better?
Thank you.
Okay, come on, get up. வா. yeah,
Thank you sir.
Array okay.
Okay.
On your mark, get set.
Come on. Come on.
Thank you.
கலக்கிட்ட.
Shweta, good. What happen? என்ன ஓடுற நீ? உங்க ரெண்டு பேருக்கும் 3 செகண்ட் டிஃபரன்ஸ் இருக்கு. நீ இப்படி ஓடிட்டு இருந்த கோல்டு மெடல் இல்ல, பித்தளை கூட கிடைக்காது.
I'm sorry sir.
என்ன sorry? Say that you can do it.
I'll do it sir. Yes sir.
Don't be nervous. Be bold. Okay. Go. Shweta? Shweta எங்க? ஏய், ஆவ்! எனக்கு வேர்க்கல, அதான் ஊத்திட்டு போ.
Hello.
Hi honey. நாளைக்கு கரெக்டா 10 o'clock நாம எப்பவும் மீட் பண்ற காஃபி ஷாப்ல மீட் பண்றோம்.
வரமாட்டேன்.
I know.
நான் வரமாட்டேன்.
I know.
வரமாட்டேன்னு சொல்றேன்ல.
I know. I know you will come. Shweta, இன்னும் கோவமா இருக்கியா? எக்ஸ்கியூஸ் மீ, ரெண்டு கோல்ட் காஃபி.
எனக்கு வேண்டாம். நான் கேம்ல இருந்து வித்ட்ரா பண்றேன்.
ஏன் செல்லம்?
எனக்கு கோச் பிடிக்கல.
தூக்கி எறிஞ்சிரு, வேற கோச் கொண்டு வரலாம்.
அந்த அம்சம் மேலதான் உனக்கு எப்போ இன்ட்ரெஸ்ட் இருக்கு, உண்மையான டேலண்ட் மேல இல்ல.
உண்மையான டேலண்டா? எங்க அது? ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு ஓட வருமா?
ஹேய், என்ன பண்ற?
இருமா. Hello, excuse me, can you run?
வா வா.
இருமா, கேட்டுட்டு இருக்கேன்ல.
Arya, don't embarrass me. உண்மையான டேலண்ட் எனக்கு இருக்கு. நீ என்னடா அந்த அம்சாக்கு தான் மெடல் கிடைக்கணும்னு சொல்ற?
பேபி, ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு இவ்வளவு ஜெலஸ் ஆகாது.
பேபி, இன்னொரு பொண்ணை ஏன் முன்னாடி புகழ்றது சரியில்லை.
ஐயோ, இங்க வைப்பா. நாம லவ் பண்றது ஸ்டேடியம் பூரா தெரியும். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? ஸ்வேதா, ஸ்போர்ட்ஸ்ல பார்ஷியாலிட்டி பார்க்க கூடாது. எல்லாரையுமே என்கரேஜ் பண்ணணும், கைட் பண்ணணும். அதுதான் ஒரு கோச்சோட டியூட்டி. அதை விட்டுட்டு உனக்கு நான் ஸ்பெஷல் கேர் எடுத்துக்கிட்டேன்னா என் தொழிலுக்கு நான் துரோகம் பண்ற மாதிரி ஆயிடும்ல. உன்னோட அட்டென்ஷன் இருக்க வேண்டியது இந்த விஷயத்துல இல்ல, மெடல்ல இருக்கணும். மெடல் வாங்கணுங்கிறது உன்னோட ஆசையா இருந்தா அதை நீ தான் வாங்கணுங்கிறது என்னோட கனவு.
I'm sorry.
It's okay, let's go for a spin.
Ow! Ah! I'm sorry.
Sorry, I'm sorry. Actually, it's not my mistake.
No, I not mean to. Hey! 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 Give my bag, man!
Hey man, you want this bag? Hey!
Hey, you want this bag? Come on, catch!
Guys, now you try picking up my bag.
தல, காஃபி டிவில நியூஸ் வைக்கவா?
வேண்டாம். நோ.
சரி, அதை விடுங்க. ஏலக்காய் போட்டு ஒரு கரும்பு ஜூஸ் தரவா?
ம்,
சரி, வேண்டாம்னா விடுங்க. ஏன் என்னாச்சு, ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை. இன்னைக்கு சைக்கிளில் வரும்போது எவனோ ஒருத்தன் என் பேக் எடுத்துகிட்டு போயிட்டான். எனக்கு இங்கே ஃப்ரெண்ட்ஸும் இல்லை, எனிமீஸும் இல்லை. நான் இங்கே ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஏன் இப்படி நடந்ததுன்னு ஒன்றுமே புரியல.
ஐயோ, இந்த ஊர்ல இதெல்லாம் சும்மா சப்பா மேட்ரு. தனியா மாட்டினா போதும், நாமளே சாப்பிட்டு யாப்பம் விட்டுருவானுவோம். திருட்டு பசங்க காசுக்காக ஆளைய போட்டு தள்ளிடுவாங்க.
ஓஹோ,
உங்களுக்கு எவ்வளவு பரவாயில்ல, என்ன அட்டாக் பண்ணி ஜட்டியில உருவிட்டு போயிட்டாங்க.
அதனால தான் நீ அதை போட்டுக்காம சேருக்கு போட்டு விட்டிய.
என்கிட்ட நக்கலு
அதெல்லாம் விடு. உனக்கு உன் ஒய்ஃபை கூட்டிட்டு வந்து குடும்பம் நடத்தணுங்கிற ஐடியாவே இல்லையா?
ஐடியாலாம் இருக்கு, சக்சஸ் ஆக மாட்டேங்குதே.
அது இருக்கட்டும் ஆளினால், உன்னோட ஒய்ஃபுக்கும் உனக்கும் ஃபர்ஸ்ட் நைட்ல ஏதோ ப்ராப்ளம் ஆச்சுன்னியே, என்ன அது?
ஃபர்ஸ்ட் நைட் ஃபர்ஸ்ட் டைம் என் பொண்டாட்டிய பாசத்தோட ஒரே ஒரு கேள்வி கேட்கட்டுமா தான் கேட்டேன். அவளும் செல்லமா கேளுங்கன்னு சொன்னான். புருஷன் பொண்டாட்டி நடுவுல ஒளிவு மறைவு மூடி வைக்கிறது மறைச்சு வைக்கிறது பிளாஷ் கட்டு ஃப்ரண்ட் கட்டு எதுவுமே இருக்கக்கூடாது செல்லம். அப்படியே ஒருவேளை இருந்தாலும் 1 to 1ன்னு நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசி தீர்த்துக்கணும். புரிஞ்சுதா என் செல்லக்குட்டி?
ஆமா.
இப்ப நான் உங்ககிட்ட ஒரு டைரக்டா ஒரு கொஸ்டின் கேட்பேன், அப்படியே நீ எல்லாத்தையும் மறைக்காம என்கிட்ட சொல்லணும்.
What darling?
இதுக்கு முன்னாடி உனக்கு அனுபவம் யாரு கூடயாவது அனுபவம் இருக்கா?
What
Rascal.
ஐயா,
தெரியாம தான் கேட்கறேன். ஃபர்ஸ்ட் நைட்ல ஒய்ஃப் கிட்ட கேட்கிற கேள்வியா அது?
ஏதோ கன்ஃபார்ம் பண்ணிக்கலான்னு கேட்டேன், அதுக்கு போய் அந்த அடி அடிக்கிறா. அது இருக்கட்டும், உங்களுக்கு ஏதாவது ஃபேமிலி பிளாஷ்பேக்னு எதுவும் இல்லையா தல?
Arya, hey, don't do drama now.
ம்,
என்னாச்சு?
கொஞ்சமாவது டைமிங் சென்ஸ் இருக்கா உனக்கு?
எதுக்கு?
நான் ஒரு கோச்சுங்கிறதே மறந்துட்டியா?
நீ கோச்சுங்கிறது கிரவுண்ட்ல மட்டும்தான், வெளியே என்னோட பாய் ஃப்ரெண்ட்.
பாய் ஃப்ரெண்டா?
ம் ம்
இப்படி உட்காரு. ம், இங்க பாரு. ஆக்சுவலா கல்யாணத்துக்கு முன்னாடி நான் எந்த கடனும் வச்சுக்கிறதா இல்லை, அதனால ஓகே.
ஆஹா, அவ்வளவுதானா? கடன் முடிஞ்சுதா?
அவ்வளோதான். இதுக்கு மேல என்ன வேணும்? Oh, you want with interest?
Yeah.
Okay. Okay, சந்தோஷமா? கணக்கு டேலி ஆயிடுச்சா? வா.
ஹே ஸ்டூபிட் பொண்ணு.
என்ன பண்ற பாரு, ஏன் இப்படி எல்லாம் பண்ற?
சாங்குக்கு முன்னாடி இப்படி ஏதாவது பேசி ஆகணும்னு சட்டமா என்ன? இது ஓவரா இல்ல?
ஏய் என்னடி சும்மா கிண்டல் பண்ணிட்டே இருக்க?
அப்பா ஒரு வழியா விட்டாப்பா. ஏய் என்னாச்சு?
நான் கோமா இருக்கேன்.
அதுக்கு
ஓவர் ஆக்டிங் உடம்புக்கு ஆகாது. வா போலாம் வா.
ஆமா.
Organisers telling us that there will be some 9,000 people taking part in this opening ceremony. And there you see some emerging from under the central stage.
I heartily welcome the Sports Minister, Mr.
They built a
Ayaz Ahmed, to open the National Games.
outer rim of the arena. That's where hundreds and thousands of these.
I hereby declare the 43rd National Games open.
Now we start the women's 400 meters. Please get ready. On your mark. Get set.
Fantastic.
The swaying of the bean there, the bean, which is a wind instrument strongly associated with the Chinese, and there we have a magnificent view of what some would say is the The swaying of the bean there, the bean, which is a wind instrument strongly associated with the Chinese, and there we have a magnificent view of what some would say is the
Fantastic.
Thank you sir.
நீங்க பண்ண விஷயத்தால உங்களுக்கும் அவமானம், நம்ம கமிட்டிக்கும் அவமானம் ஆயிடுச்சு. Doctor please.
Miss Shweta, you have been tested positive.
What?
Yes, she is using anabolic steroids.
I'm sorry, there must be some mistake.
Yes, நீங்க தான். ரிப்போர்ட் அப்படி தான் வந்திருக்கு.
Arya,
just relax.
உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா லேப் ரிப்போர்ட்ல இருக்கு, நீங்க வேணா பாத்துக்கலாம்.
ரிப்போர்ட்ஸா? ஆர்யா,
நீ கொஞ்சம் பொறுமையா இரு, நான் செக் பண்றேன்.
ஆர்யா, இது எப்படி உண்மையா இருக்கும்? என் லைஃப்ல இது வரைக்கும் நான் ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டதே இல்ல. இங்க ஏதோ கண்டிப்பா தப்பு நடந்திருக்கு.
இங்க பாரு, நீ இந்த மாதிரி பேசக்கூடாது. எவிடன்ஸ் உனக்கு எதிரா இருக்கு.
அப்படின்னா நீ இதை நம்புறியா? You tell me.
I just don't know.
ஏதாவது சொல்லு ஆர்யா.
கொஞ்ச நேரம் சும்மா இரு.
As per the sport ethics, what she has done is wrong. She's been banned for 2 years.
Banned?
Silver medal ஜெயிச்ச ஹம்சாவுக்கு ஸ்வேதா ஜெயிச்ச கோல்டு மெடலை கொடுக்கலான் இருக்கோம்.
Mister Arya, you are a great athlete and a good coach too.
Why don't you understand? You know all the rules and regulations.
2 years ரொம்ப அதிகம், கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க.
மேடம், அவங்க என்ன உங்க ரிலேட்டிவா? ஏன் சப்போர்ட் பண்றீங்க?
இந்த மாதிரி ஆளுங்களை ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, லைஃப் லாங் பேன் பண்ணணும். நீங்க கரெக்ட்டா சொன்னீங்க.
Law cannot be changed. Right is right, wrong is wrong.
Just relax.
It's okay, carry on.
Shweta,
Madam, madam,
madam,
madam,
please madam.
Miss Shweta, நீங்க ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டது உண்மையா?
உங்களை ட்ரக்ஸ் எடுக்க சொல்லி யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? சொல்லுங்க மேடம், பயப்படாம சொல்லுங்க.
சார், தயவு செஞ்சு ரீகன்சிடர் பண்ணுங்க.
உங்களுக்கு யாராவது எனிமி இருக்காங்களா?
ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் ஒரு மெடலை வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும்.
என்ன எடுத்துக்கிட்டீங்க? பதில் சொல்லுங்க மேம்.
கண்டிப்பா எங்கேயோ தப்பு நடந்திருக்கு.
There is nothing much to say. The meeting is over.
I do understand. You can go ahead, sir. Shweta, பாதியிலே அப்படி எந்திரிச்சு வரக்கூடாது.
வேற என்ன பண்ண சொல்ற? இன்னும் அவங்க பேசுறதெல்லாம் கேட்டு அவமானப்பட சொல்றியா? இல்ல மீடியாக்கு இன்டர்வியூ கொடுக்க சொல்றியா?
நம்ம ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்.
ரூல்ஸ்? சோ நீ அதை நம்புறல்ல, அதனால தான் நீ என்னோட போன்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணல. அந்த கமிட்டில என்ன பத்தி என்னென்னமோ பேசிட்டு இருக்கும்போது நீ எனக்கு சப்போர்ட்டா ஒரு வார்த்தை கூட பேசலல்ல.
மெடிக்கலா ப்ரூவ் ஆயிருக்கு ஸ்வேதா.
கொடுத்தது நீ தானே?
கொடுத்தது நான் தான். ஆனா இது எப்படி நடந்ததுன்னு தெரியல. சத்தியமா என்னாலேயே நம்ப முடியல.
நான் நம்புறேன், எனக்கு நல்லா தெரியும் உனக்கு அம்சா மேல நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
சும்மா வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காத.
என்ன வாய்க்கு வந்த மாதிரி பேசாத. உனக்கு அவள அவ்வளவு பிடிக்கும்னா என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. நான் மெடல அவளுக்கே விட்டு கொடுத்திருப்பேன்.
ஸ்வேதா, யார் மேலே இருக்கிற கோவத்தை என் மேல காட்டாத.
உனக்கு அந்த அம்சா தான் முக்கியம்னா I don't care. ஆனா என்ன லவ் பண்ற மாதிரி எதுக்கு நாடகம் ஆடுன? என் வாழ்க்கையில எதுக்கு விளையாடுன? என் வாழ்க்கையை எதுக்காக நாசமாக்குன?
Shut up! ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவாங்க. இங்க பாரு, நான் ஒரு கோச். எனக்கு இந்த மாதிரி சீப்பான எண்ணங்கள்லாம் இருக்காது. நான் என்னைக்குமே அம்சாவை அந்த மாதிரி ஒரு நோக்கத்துல பார்த்ததில்ல.
போதும், நான் கேட்டதும் போதும், உன்னோட கோச்சிங்கும் போதும். இனிமே உன் முகத்தை பார்க்க கூட எனக்கு விருப்பம் இல்ல.
ரொம்ப சந்தோஷம். அப்ப நீ கிளம்பு.
Get out!
என் பொண்டாட்டிக்காக நான் வெயிட்டிங்க. கரண்ட் வர போயிடுச்சு. அப்படியே கதவு திறக்கிற சவுண்டு கேட்டுச்சா நான் ஓடி போய் ஓடி போய் அப்படியே புடிச்சு அழகா தூக்கி அப்படியே பெட்ல போட்டு என் செல்ல குட்டின்னு கொஞ்சிட்டு இருந்தேன் பாருங்க.
Husband darling.
விடுன்னு சொல்றேன்ல.
Alaguraj!
Current வந்துடுச்சு. பார்த்தா
Mummy, what's happening here?
செல்லக்குட்டி, அப்படின்னா மை மாமியாரே. ஐயோ, என்ன மன்னிச்சிடுங்க, தெரியாம பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க. ஐயோ, very very sorry. Sorry dear rasgulla.
Sorry daughter, current போயிடுச்சு. கேண்டில் எடுத்துட்டு வரலான்னு நான் இந்த ரூமுக்கு வந்தேன்.
What?
He hugged me, he kissed me.
Oh my God! ஏன் மம்மி நீ கத்தல?
எப்படி கத்த முடியும்? என் வாயே அவர் வாயால லாக் பண்ணிட்டாரு. ஐயோ, It was so hot, you know.
You cheat!
ஏ ரசகுல்லா, நான் என்ன பண்றது? ஒரே ஹைட்டு, ஒரே ஒயிட்டு, ஒரே கலர் வேற. ரெண்டு பேரும் அச்சு அடிச்ச மாதிரி ஒரே மாதிரி இருக்கீங்களா? இருட்டுல நான் வேற காஞ்சி போயிருந்தேன்னா நீயும் நினைச்சு நச்சுன்னு வச்சுட்டேன். மாமியாருக்கு எப்படியும் புருஷன் இல்ல இல்ல. உங்க ரெண்டு பேருக்கும் நானே புருஷனா இருக்கிறேன். டபுள் டமாக்கா, என்ன சொல்றீங்க?
மம்மி!
ஓ, முடிவு பண்ணிட்டீங்களா? அவ்வளவு அவசரமா உங்களுக்கு? ஐயா ஆத்தாடி, விடுங்கடி.
இது கேவலத்துக்கெல்லாம் கேவலம்டா. ஒய்ஃபுக்கும் அத்தைக்கும் வித்தியாசம் தெரியாதா உனக்கு?
இதான் இதான் இதேதான். இதே மாதிரி என் பொண்டாட்டி என்னை திட்டி அடிச்சு என்னை வீட்டை விட்டு வெளியில போன்னு.